இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருளச் செய்வார். ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில அநேக இதயத்துல கவலைகள், கண்ணீர்கள், போராட்டத்தோட வாழலாம். என்ன செய்யறது என்று கூட உங்க வாழ்க்கையில தெரியாம இருக்கலாம். ஆண்டவரிடத்துல போகும்போதெல்லாம் கண்ணீரோட நீங்க ஒரு ஒரு நாளும் கடந்து போயிருப்பீங்க. ஆனா கர்த்தர் இன்று உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு என்றாருங்க. என் இதயத்துல இருக்கிறது யாருக்கு தெரியும்? என் இதயத்துல இருக்கிற வேதனை யாருக்கிட்ட சொல்ல முடியும்? என் இதயத்துல இருக்கிற என் வேதனையை யார் என்ன பார்ப்பாங்க என்று இனி எத்தனை தெய்வ பிள்ளைக ஆழமா அந்த வலிகளை வைத்துக்கொண்டு சொல்ல முடியாத சூழ்நிலையில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் இதயத்தின் உள்ளத்தை ஆராய்ந்து அறிந்து உன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் என்று, மகனே மகளே நான் செய்கிறேன் என்று கர்த்தர் இந்த நிமிஷம் உங்களோடு பேசுகிறவராயிருக்கிறார். ஆண்டவர் பாருங்க, இங்க வார்த்தை அழகாக, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம், உங்க இதயத்துல யார் இருக்கலாம், என்னென்ன ஜெபிக்க வேண்டும், என் குடும்பத்துல என்ன ஜெபிக்க வேண்டும், என் வாழ்க்கையில என்ன நடக்க வேண்டும், உன் இதயத்துல இருக்கிற எல்லாவற்றையும் ஏசப்பா இன்று உங்களுக்கு ஒரு நன்மை செய்கிறவராயிருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை இந்த வேளையில ஏறெடுக்கிறேன். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, ஏசப்பா, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. அவங்களுடைய இதயத்துல இருக்கிற எல்லா வேண்டுதல்களையும் ஆண்டவரே நீங்க நிறைவேற்றி கொடுங்க கர்த்தாவே. அப்பா, எல்லா கண்ணீரும் மாற்றி மன மகிழ்ச்சியா உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.